அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். எங்களோட பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சித்திரை மாதத்தில் மிக மிக அற்புதமான பலன்களும் பணமழையே கொட்டக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ராசிகளும் இருக்குதுங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி நவக்கிரகங்கள் வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களோட இடத்தை மாற்றுங்க. இந்த காலகட்டத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் தாக்கம் இருக்கும். அந்த வகையில் நவக்கிரகங்களினுடைய தலைவனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் வந்து மாதத்திற்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றத்தை செய்யக்கூடியவருங்க. அந்த வகையில் இவர் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது தான் தமிழ் மாதம் பிறக்குது. சூரிய பகவான் வந்து சிம்ம ராசியின் அதிபதியாக திகழ்ந்து வருகின்றார். அந்த வகையில் சூரிய பகவான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி மேச ராசிக்கு செல்கிறாரு. அன்றைய தினத்தை தான் தமிழ் மாதங்களினுடைய முதல் மாதமான சித்திரை மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதம்தான் இந்த சித்திரை மாதம். அதுவே தமிழ் புத்தாண்டு திருநாளாகவும் கொண்டாடப்படுறோம். அன்றைய தினம்தான் வந்து நம்ம விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டும் பிறக்குது. சூரிய பகவான் வந்து மேச ராசியில புகுந்து சித்திரை மாதத்தை பெற்றெடுக்கிற காரணத்தினால அன்றைய தினம் அனைத்து ராசிகளுக்குமே தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில ராசிகள் வந்து சூரிய பகவானினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றிருக்கு. அந்த ராசிகள் அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டகரமான ராசிகள்னும் பணமழை கொட்ட போகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ராசின்னும் சொல்லி சொல்கிறோம். அந்த ராசிகள் வந்து எந்தெந்த ராசிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தளவில் உங்கள் ராசியில் பதினோராவது வீட்டில் சூரியன் பயணம் செய்ய போகிறாரு. எதனால் உங்களுக்கு சித்திரை மாதத்தில் புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும் அப்படின்னா, புதிய வீடு மற்றும் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதா நிறையா இருக்குது. மற்றவர்களிடத்துல மதிப்பு மற்றும் மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்துல நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. வணிகத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வரவு கிடைக்குங்க. அனைத்து வேலைகளிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு சூரிய பகவான் தராரு. நீண்ட நாள் கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தருங்க. புதிய முயற்சிகள் நல்ல வெற்றியை உங்களுக்கு தேடி தரப்போகுது. புதிய புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தருங்க.
கடகராசி என்பர்களை பொறுத்தளவில் உங்கள் ராசியில் பத்தாவது வீட்டில் சூரியன் பயணம் செய்கிறதுனால சித்திரை மாதத்திலிருந்து உங்களுக்கு வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சக ஊழியர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு உங்களுடைய வேலைகளுக்கு அவர்கள் வந்து ஆதரவு தருவாங்க. புதிய திட்டங்களில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. பல வழிகளில் இருந்து பணம் உங்களை தேடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அருமையான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்குங்க. எதிர்பார்த்த வரவு கிடைக்கும். தொழிலில் விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. சிம்மராசி அன்பர்களை பொறுத்தளவில் உங்கள் ராசியில் ஒன்பதாவது வீட்டில் சூரியன் நுழைய போகிறாரு. அதனால் சித்திரை மாதத்திலிருந்து உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான காலகட்டமாக அமைய போகுது. வேலை தொடர்பான பயணங்கள் வந்து நல்ல பலன்களை பெற்றுத்தருங்க. ஆதாயங்களை பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிதி ரீதியான ஆதாயங்கள் நிறைய கிடைக்குங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்து மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. பல வழிகளில் இருந்து பணம் உங்களை தேடி வரும். நிதி நிலைமையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாமே முடிந்து முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைய போகுதுங்க. இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு மிகவும் அருமையான பண வரவு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமையுங்க. நன்றி, வணக்கம்.